முதலில் திரு யசிஹரன், உங்களிடமிருந்தே களத்திலிருந்து அங்கு இணைகிறீர்கள். இவ்வளவு முதல் முறையாக இரண்டாவது விருப்ப வாக்கை எண்ணுகின்ற நிலைக்கு வாக்கு எண்ணிக்கை சென்றிருக்கிறது இலங்கை தேர்தல் வரலாற்றில். இப்போ இப்படி ஒரு கடும் நெருக்கடி, கடும் போட்டி ஏற்படுவதை ஏற்கனவே கணிக்கப்படாத நிறைய கருத்து கணிப்புகளில் அனுரகுமார திசநாயக தான் வருவார்னு சொன்னாங்க. இவ்வளவு ஒரு கடும் போட்டி எதிர்பார்க்கப்பட்டதா?
ஆம், நிச்சயமாக இந்த முறை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் 50% வாக்குகளை பெற மாட்டார்கள் என ஆரம்பத்திலிருந்தே கூறப்பட்டது, கணிக்கப்பட்டது. காரணம் என்னவென்றால், இம்முறை போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்து மக்கள் மத்தியில் ஒரு தெளிவான நிலைப்பாடு இருக்கவில்லை. அது இதற்கு முன்னர் நடந்த தேர்தல்களை நீங்கள் எடுத்து பார்த்து கொண்டால் பிரதான 2 வேட்பாளர்கள் மத்தியிலும் கடும் போட்டிதான் நிலவும். அதில் ஒருவர் நிச்சயமாக பெரிய பாரிய வெற்றியை பெறுவார் என்ற நிலைமைதான் காணப்பட்டது. அதற்கு அந்தந்த காலகட்டங்களில் அந்த ஒரு ஒரு கருப்பொருட்கள் அவர்களுக்கு கையில் இருந்தன கடந்த காலங்களில். ஆனால் இந்த முறை மிகவும் மோசமாக பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் மக்களால் யாரை தெரிவு செய்வது, யாரிடம் ஆட்சியை கொடுப்பது என்பதில் ஆரம்பத்திலிருந்தே குழப்பங்கள் இருந்தன. என்றாலும் மக்கள் பழைய அதே ஆட்சியாளர்களை மீண்டும் மீண்டும் நியமித்து இந்த அதிகாரங்களை தக்க வைத்துக் கொள்வதா அல்லது மாற்றம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டுமா என்ற ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் இந்த அரசியல் புரட்சிக்கு பின், பொருளாதார புரட்சிக்கு பின்னர் இடம்பெற்றது. அதன் ஒரு விளைவாகத்தான் இந்த முறை இவ்வாறான ஒரு முடிவை எதிர்பார்க்க வேண்டியிருக்கின்றது. முதற்கட்ட வாக்கெடுப்பில் எந்த ஒரு வேட்பாளரும் 50% வாக்குகளை பெற்றிருக்கவில்லை. அதனால் தற்பொழுது இரண்டாம் விருப்பு வாக்குகளை என்னும் பணிகள் மும்முரமாக முன்னெடுக்கப்படுகின்றன. இன்று இன்னும் ஒரு 3 மணித்தியாலங்களுக்குள் எங்களுக்கு அதற்கான பதில்களும் கிடைத்துவிடும்.
அதே நேரத்தில் மார்க்சிய லெனினிய சிந்தனையோடு இருக்கிற அனுர திசநாயக அதிபராக வருகின்ற பட்சத்திலே அவருக்கு முன் இருக்கிற சவால்கள் என்று என்னென்ன பார்க்குறாங்க? அதே நேரத்தில் இலங்கையினுடைய உறவு என்பது இன்னும் எதிர்காலத்தில் இந்தியாவோடு நெருக்கமாக இருக்குமா, சீனாவோடு நெருக்கமாக இருக்குமா என்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. அவருடைய களத்தில், தேர்தல் பிரச்சார களத்தில் திசநாயக முன்வைக்கின்ற பொழுது அதானியுடைய நிறுவனங்களை எல்லாம் விரட்டி அனுப்புவோம் என்றெல்லாம் பேசியதாகலாம் சொல்கிறாங்க. எப்படி இருக்கும்?
மார்க்சிச லெனினிச சிந்தனை கொண்ட கட்சி என முழுமையாக கூறிவிட முடியாது. அந்த ஜேவிபி அல்ல இப்போது இருக்கும் என்பிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தி. இவர்களும் ஒரு லிபரல் கொள்கையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். முழுமையாக இவர்கள் மார்க்சிச சிந்தனையில் தான் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்றால் அல்ல. அது வெறுமை, அது அது ஒரு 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 விமர்சனத்திற்காக சொல்லப்படுகின்றது, யதார்த்தம் அது அல்ல. ஆனால் இந்த ஜேவிபி அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் அரசாங்கம் அமையும் பட்சத்தில் மிகவும் மோசமான பொருளாதார நெருக்கடிகளை மீண்டும் எதிர்கொள்ள வேண்டி வரும். அப்படி நான் ஏன் கூறுகிறேன் என்றால், இலங்கை தற்பொழுது நிலையில் ஒரு நேரடி முதலீடு ஒன்று பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை இருக்கின்றது. நாட்டின் வரி சுமை அதிகம். எங்களால் ஒரு நேரடியான கையிருப்பை வைத்துக் கொள்ள முடியாது இருக்கின்றது. நாங்கள் கடனை செலுத்த வேண்டியிருக்கிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் புதிய அரசாங்கம் ஆட்சி அமைக்கப் போகின்றது. இந்த இப்பொழுது வெற்றியை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற ஜேவிபி, இந்த அனுரகுமார திசாநாயக்கவின் தரப்பினருக்கு முன் அனுபவம் எதுவும் இல்லை. அவர்கள் 3 பேர் மாத்திரமே பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள். ஒரு குறுகிய காலம் அமைச்சராக 2006ஆம் ஆண்டு விவசாயத்துறை அமைச்சராக அவர் கடமையாற்றிருக்கின்றார். பிறகு அந்த அரசாங்கத்திலிருந்து அவர் வெளியேறி அதிலிருந்து அவர்கள் எதிர்கட்சியாகத்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் முன் அனுபவம் இல்லாத ஒரு அரசாங்கத்தை தான் உருவாக்கப் போகின்றார்கள். முதலில் அரசாங்கத்தை உருவாக்குவது குறித்து இவர்களிடம் பெரிய ஒரு நெருக்கடி நிலை காணப்படும். இவர்களால் 3/2 பெரும்பான்மையை அல்லது தனிப்பெரும்பான்மை அரசாங்கம் ஒன்றை அமைத்துக் கொள்ள முடியுமா என்ற கேள்வி இருக்கின்றது. ஆகவே இவற்றையெல்லாம் அனுரகுமார சமாளிக்க வேண்டும் முதலில். இதற்கிடையில் தான் இந்த பொருளாதார நெருக்கடிகள், கடன் சுமைகள் இவற்றையும் சமாளிக்க வேண்டி வரும்.
இப்போ அதே நேரத்தில் நீங்கள் கூட குறிப்பிடுறீங்க, முன் அனுபவம் இல்லை, ஒரு குறுகிய காலம்தான் வேளாண் துறை அமைச்சராக இருந்தார் அப்படிலாம் சொல்கிறீங்க. 2019 அதிபர் தேர்தலில் சற்றேறக்குறைய 3% வாக்கு தான் பெறுறாரு. ஒரு 5 ஆண்டு காலத்திற்குள்ளாக இப்படி ஒரு அசுர வளர்ச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் பெரும் வளர்ச்சியை, பிரம்மாண்ட வளர்ச்சியை பெற்றிருக்காரு, அதிபராக அமரப்போகிறாரு. இந்த வளர்ச்சி, இந்த மாற்றம் ஒரு இளைஞராகவும் அவர் பார்க்கப்படுகிறப்ப இளைஞர்கள் பெருமளவில் ஆதரவு கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. என்ன நடந்தது சார்? இந்த பெரும் வளர்ச்சிக்கு, வெற்றிக்கு என்ன காரணம்?
நீங்கள் இதை பெரும் வளர்ச்சி என ஒரு இதில் பார்க்கிறீர்கள். ஆனால் இந்த வளர்ச்சி என்பதை தாண்டி இந்த முறை மக்களின் வாக்களிப்பு முறையை நீங்கள் பார்த்து கொண்டால் மக்கள் ஏனைய ஆட்சியாளர்கள் மீது இருந்த அதிருப்தியின் வெளிப்பாடுதான் இது. இது ஜேவிபியை அல்லது என்பிபியை, தேசிய மக்கள் சக்தியை மக்கள் ஆதரித்து முழுமையான நம்பிக்கையில் நாங்கள் பயணிக்கிறோம் என்பதை காட்டும் தேர்தல் அல்ல. ஏனைய அரசாங்கம், அதாவது இதற்கு முன்னர் நம்பி வாக்களித்த அரசாங்கங்கள் அவர்கள் எடுத்துக்கொண்ட தீர்மானங்கள் மக்களை மிகவும் மோசமாக பாதித்தது. அது மனித உரிமைகள் சார்ந்து பாதித்த காலத்தில் அது மக்கள் பெருசாக வெளிப்படுத்தவில்லை. அது ஒரு தரப்பு மாத்திரமே அதில் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த பொருளாதார நிலைமை மோசமாக பாதிக்கப்பட்ட போது ஒட்டுமொத்த மக்களின் வயிற்றிற்கும் அது உணரப்பட்டு விட்டது. அதாவது நாங்கள் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டோம் என்றால் அங்கால நாங்கள் இனவாதமோ வேற எதுவுமோ பேசி அல்லது ஒரு தரப்பை ஆதரித்து நம்மளால் நாட்டில் வாழ முடியாது என்ற நிலையை மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த முறை வாக்களிப்பில் மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு வாக்களித்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அது இவர்களது பேச்சு, இவர்கள் கூறும் கருத்துக்களுக்கு சற்று சாதகமாக அமைந்திருக்கின்றது. ஆனால் இவர்களும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய சவால்களையும் மக்கள் மக்கள் மீது மக்களுக்கு இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் மிகப்பெரிய சவால்களும் இவர்களுக்கு காத்திருக்கின்றன.
பேசுவோம். இப்போ நம்ம இலங்கையிலிருந்து இணைந்திருக்கிற யசிகரன், தேர்தல் பிரச்சாரத்தில் கூட 13வது சட்ட திருத்தம் அதை பெரும்பான்மையானவர்கள் பலர் ஏற்கவில்லை. அது எங்களுக்கு நாங்கள் அதை கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கூட செய்ய ஒரு ஒப்புதலையோ அல்லது ஒரு உறுதி உத்தரவாதத்தையோ இப்போ அனுராத குமார திசநாயக கொடுக்கல. இப்போ அவர் தான் இப்போ அதிகாரப்பூர்வமாக இப்போ அறிவிக்கப்பட்டும் விட்டார், வெற்றி பெற்றதாக அடுத்த அதிபராக அவர் பதவியேற்க இருக்கிறார். அப்போ இந்த தலைமுறை என்பது இப்போ ஒரு இளைஞர் சக்தியுடைய ஆதரவோடு வந்திருக்கிறார் அப்படிங்கிறப்ப இரண்டு இந்த இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வருவதற்கான வாய்ப்புகள் சமிக்கைகள் எதுவும் தெரியுது அங்கிருந்து பார்க்கிறப்ப?
இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்பது வெறுமனே 13ஆம் திருத்தத்தை மையமாக வைத்து நீங்கள் பேச முடியாது. இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்பது 48களில் தனிச்சு 50, 55களில் தனிச்சிங்கள சட்டம் கொண்டு வரப்பட்டதிலிருந்து அதை பேசப்பட வேண்டும். ஆனால் இங்கே நீங்கள் மற்ற நண்பர்கள் கதைத்ததை நான் அவதானிக்கும் போது நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இலங்கையில் வடக்கை பொறுத்தவரையில் நீங்கள் வடக்கு மாகாணத்தை பற்றி கூறுகின்றீர்கள். தேசிய சிக்கல்கள் குறித்து தமிழர் தரப்பு ஒரு சமிக்ஞையை சர்வதேசத்திற்கு தெரிவித்திருக்கிறது என்று கூறினாலும் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் தமிழர்களை ஒரு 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 திசைக்கு நீங்கள் உந்து சக்தியாக கொண்டு சென்றிருக்க வேண்டுமானால் வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும், வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் சகல கட்சிகளும் ஒருமித்த தீர்மானத்தை எடுத்து அதற்கமைய தமிழர்களை வழிநடத்திருக்க வேண்டும். நீங்கள் இன்று அரியநேந்திரன் அவர்கள் எடுத்திருக்கும் வாக்குகளை வைத்து நீங்கள் பேசுகின்றீர்கள். ஆனால் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வடக்கில் பெற்ற வாக்குகளை விட 10 மடங்கு அதிகமாக இம்முறை எடுத்திருக்கின்றார். 2500 வாக்குகளை மட்டும் எடுத்தவருக்கு இன்றைக்கு 48,000 வாக்குகள் கிடைத்திருக்கிறது என்ற போது அது வளர்ச்சி தான், அது இல்லை என்று சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு அப்படி அரியநேந்திரன் சர்வதேசத்திற்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் என்றால் அவர் முதலாவதாக வந்திருக்க வேண்டும். சஜித் பிரேமதாசாவோ ரணில் விக்ரமசிங்கவோ வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கள் தனியாக நிற்கிறார்கள் என்றால். நீங்கள் காலையில் ஒரு தீர்மானத்தை எடுத்து மாலையில் மற்றொரு தீர்மானத்தை எடுத்து அடுத்த நாள் காலையில் வேறு ஒரு தீர்மானத்தை எடுத்து,
இல்லை, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளில் தமிழர்கள் அடர்த்தியான பகுதிகளில் அவர் தானே முதலிடத்தில் பெற்றிருக்காரு.
ஆனால் நீங்கள் யாழ்ப்பாணத்தை மட்டுமே தமிழர்கள் பகுதியில் அடையாளப்படுத்தினால் அது சாத்தியமல்ல. வடக்கு கிழக்கு ரெண்டும் சேர்ந்ததுக்காகத்தான் நீங்கள் 13ஆம் திருத்தத்தை பேசுகிறீர்கள். நீங்கள் ஒட்டுமொத்த நாட்டுக்காகவும் தான் 13ஆம் திருத்தத்தை பேசுகிறீர்கள். யாழ்ப்பாணத்தை மட்டுமே வைத்துக் கொண்டு யாழ்ப்பாணத்தை தான் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த தனி வேட்பாளர் தேவையில்லை எங்களுக்கு. அப்ப நீங்கள் முதல்வர் தெளிவான நிலைப்பாட்டை தமிழர்களை வழிநடத்தும் தமிழ் தலைமைகள் முதல் ஒரு தெளிவான சிந்தனையில் இருக்க வேண்டும்.
தமிழரசு தமிழ் தலைப்பே ஒரு இடத்தில் இல்லாத இடத்தில் நீங்கள் சர்வதேசத்தையும் நீங்கள் போர்க்குற்றங்கள் பற்றி பேசுகிறீர்கள். ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொல்கிறது? உள்ளக ரீதியாக தீர்மானம் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள் என்றது. இந்தியா என்ன சொல்கிறது? உள்ளக ரீதியாக பேச்சுவார்த்தை நடத்துகின்றது. இங்கு சர்வதேச நீதிமன்றங்களுக்கு கொண்டு போயிட்டு தீர்வுகளை எட்ட முடியாது. அதற்கான சாத்தியம் இல்லை இலங்கையில். இலங்கையை நீங்கள் வெளியிலிருந்து பார்ப்பதற்கும் இலங்கைக்குள் இருக்கும் நிலைமைகளும் வேறு.
சரி, அப்போ அப்படி உலக ரீதியிலான தீர்வை காணுவதற்கான முயற்சிகள் முன்னெடுப்புகள் இதுவரைக்கும் எடுக்கப்பட்டிருப்ப அந்த 15 ஆண்டு காலத்தில்.
அது நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் மஹிந்த ராஜபக்சவோடு தமிழர் தரப்பு 18 தடவைகள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றது தமிழர் தீர்வுக்கு. நீ இது என்னதான் சொன்னாலும் இறுதியாக மத்திய அரசாங்கத்திடம் போயிட்டு பேச வேண்டும். ஆகவே சில இணக்கப்பாடுகளுடன் தான் இதை முன்னகர்த்த முடியும். அதை தமிழ் தரப்பு ஏற்றுக்கொள்கிறது, இல்லை என்றல்ல. நீங்கள் அரியநேந்திரனின் தேர்தல் பிரச்சாரங்களை முழுமையாக கவனித்து பாருங்கள். அவர் சர்வதேசத்திடம் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்ன நடந்தாலும் நாங்கள் மத்திய அரசாங்கத்திடம் போய் பேச வேண்டிய தேவை இருக்கிறது என்றும் ஏற்றுக்கொள்கிறார்.
இல்லை, அதை இப்படியும் பார்க்கலாம்ல.
ஆகவே
நேற்று வரை இலங்கையினுடைய அரசியல் ஆதிக்கம் செலுத்தி வந்த ராஜபக்சே குடும்பத்தை சார்ந்த நமல் ராஜபக்சே 5வது இடத்திற்கு போயிருக்கிறார். அவர் ஒட்டுமொத்தமாக இலங்கை முழுக்க வாக்கு பெற்று, ஆனால் தமிழர் பகுதிகள் மட்டுமே உள்ள மிக சிறுபான்மையினராக இருக்கிற தமிழர் வாக்குகளை மட்டுமே பெற்றிருக்கிற அரியநேத்திரன் 4வது இடத்தில் இருக்கிறார்.
அதிலும் ஒரு தரவு பிழை இருக்கின்றது.
அப்ப
இல்ல உங்களுடைய தரவு பிழையானது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிக்கையின்படி 4வது இடத்தில் நாமல் ராஜபக்சவும் 5வது இடத்தில் தான் அரியநேந்திரனும் இருக்கிறார்.
2% அப்புறம் வித்தியாசம் ரொம்ப குறைவு தானே. அப்ப தொடர்ச்சியாக அப்போ 4ஆம் இடத்துல பார்த்தேன், இப்போ 4ஆம் இடம்.
1 லட்சம் 1 லட்சம் நிச்சயமாக நிச்சயமாக வித்தியாசம் குறைவுதான், வித்தியாசம் குறைவுதான்.
சரி, ம் ம்
69 லட்சம் வாக்குகளை எடுத்த கோட்டாபாய அரசாங்கத்திற்கு இப்பொழுது பொதுஜன பெரமுனையால் 3 லட்சம் வாக்குகளை தான் எடுக்க முடிகிறது என்றது வித்தியாசம்தான், இல்லை என்றல்ல. ஆனால் நீங்கள் தரவுகளை வைத்து தமிழர் வேட்பாளர் 4வது இடத்தில் இருப்பதனால் அவர் சிறந்த இதென்றோ இல்லைன்றால் அப்படி கூற முடியாது. இது இந்த தேர்தலில் தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக இணைந்து ஒரு ஒருமித்த கருத்தை கூறியிருந்தால் அதை நாங்கள் ஒரு விவாதமாக எடுத்துக்கொள்ள முடியும்.
சரி, சன் மாஸ்டர் குறிக்கிறாரு, இப்போ தமிழ் இளைஞர்கள் நிறைய அனுரகுமார திசநாயக்கு வாக்களித்திருக்கதா நீங்களே குறிப்பிட்டீங்க.
ஆனால் தமிழர்களின் வாக்குகளும் சிதறி
48,000 வாக்கெல்லாம் பன்மடங்கு அதிகரிச்சிருக்கதா சொல்றீங்க. அப்ப இந்த இனப்பிரச்சனைக்கு ஒரு சுமூக தீர்வை நோக்கி செல்கிறது இந்த ஆட்சி மாற்றம்னு எடுத்துக்கலாமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இனப்பிரச்சனைக்கு சுமூகமாக இந்த ஆட்சி மாற்றம் அமையுமா என்று உறுதியாக நான் சொல்லவில்லை. அதாவது இந்த ஆட்சி மாற்றம் இனப்பிரச்சனைக்கு தீர்வை கொண்டு வரும் என அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அது தமிழர் தரப்பு எதிர்பார்க்கும் ஒரு தரப்பு, ஒரு தமிழர் தரப்பில் ஒரு சாரார் எதிர்பார்க்கும் 13க்குள் அதை முடக்கிவிட முடியாது என்பது அவர்களது நிலைப்பாடு. அதையும் தாண்டி ஒட்டுமொத்தமாக நாட்டின் பொருளாதார நெருக்கடி நிலைமைகளை முன்னிறுத்திய அவர்களது தற்போதைய நகர்வுகள் அமையும். அதன் பின்னர் தான் எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் அவர்கள் கையாள்வார்கள். அதுவரைக்கும் உறுதியாக இவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள். வாக்குறுதிகள் பல மடங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது சகல தரப்பினாலும். தமிழர்கள் நம்பி வாக்களித்த ஆட்சியாளர்களையே பொங்கலுக்கு தீர்வு வரும், தீபாவளிக்கு தீர்வு வரும் என்று கூறி கூறி மக்களை ஏமாற்றினார்கள். அவர்களை நம்பி நம்பி வாக்களித்த ஒவ்வொரு தேர்தல்களிலும் வாக்களித்த தமிழர் தரப்பு தான் இருக்கின்றது. ஆகவே உடனடியாக அனுரகுமார ஆட்சிக்கு வந்துட்டார் என்பதற்காக தமிழர் எதிர்பார்க்கும் தனித்த இந்த தீர்வுகள் என்பதெல்லாம் அமையப் போவதில்லை. அவர்கள் நிச்சயமாக சிங்கள தரப்பை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் தான் தமிழர் தரப்புக்கான எந்த ஒரு நலனையும் அவர்கள் கையாள்வார்கள். அதை தாண்டி தமிழர்கள் கேட்கும் அதிகார பகிர்வு, காணி, போலீஸ் அதிகாரங்கள் எல்லாம் அவர்கள் கொடுக்க போவதில்லை. அதில் அவர்கள் ஈடுபாடும் இல்லை. அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக நாட்டு மக்கள் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் நிச்சயமாக அதற்கு ஒரு ஸ்திரமான ஒரு தீர்வை அவர்கள் வழங்க வேண்டும். அது வழங்குவார்கள் என வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய அவர்கள் ஏதேனும் நடவடிக்கை எடுக்க முடியும்.